மொத்தமும் அம்பலமாகிவிட்டது. mk.stalin ஒரு கேவலமான முதலமைச்சர். புனிதரை போன்று நாடகமாடுகிறார். கூண்டோடு கைலாசம் போகும் திமுக. annamalai வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக பாஜக தலைவர் annamalai tamilnadu முழுக்க சென்று தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல அதிரடி வியூகங்களை வகுக்கப் போவதாக அவர் கூறுகிறார். அந்த வகையில் தென்காசியில் நடந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்ன முதலமைச்சர் mk.stalin தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு பல்டி அடித்து விட்டார். தகுதியான மகளிருக்கு மட்டுமே என்று சொல்லி ஆயிரம் ரூபாயை இரண்டு வருடங்களுக்கு பிறகு வழங்க தொடங்கினார். ஆனால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மகளிருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும். டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் இந்த அதிரடி அறிவிப்பை நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று கூறியுள்ள annamalai, தமிழ்நாட்டில் mk.stalin ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் புழக்கம், லஞ்ச லாவண்யம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைதான் இருந்து வருகிறது. அதோடு தமிழகத்தின் மீது ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்திருக்கிறார். இப்படி இந்த நாட்டை ஒரு கடன்கார மாநிலமாக மாற்றிவிட்டு நான் எங்கு சென்றாலும் எல்லோரும் என்னை அப்பா அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள், அதை கேட்க எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இவரை யார் அப்பா என்று அழைத்தார்கள் என்பதை முதலில் சொல்ல வேண்டும். அப்படி யாரும் சொன்னதாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி யாராவது அழைத்தார்களா, இல்லை இவரை எல்லோரும் அப்பா என்று அழைக்க வேண்டும் என இவர் ஆசைப்படுகிறாரா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவிகள் மூன்றாம் கல்விக் கொள்கை படிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவரை பார்த்து யார் அப்பா என்று சொன்னார்கள்? யாராவது அப்படி சொல்வார்களா? இவர் என்ன தமிழ்நாட்டுக்கே அப்பாவா? இவருக்கு என்ன அப்படி ஒரு ஆசை? அப்படி யாராவது ஒருத்தர் இவரை அப்படி அழைத்ததாக சொன்னால் சொல்லுங்கள், நான் அவரை பார்த்து சில கேள்விகளை கேட்க வேண்டும். என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் mk.stalin உதயநிதிக்கும் செந்தாமரைக்கும் மட்டும்தான் அப்பா. தமிழ்நாட்டிற்கே இவர் அப்பா கிடையாது. ஆனால் இப்படி ஒரு அற்பத்தனமான ஆசையை அவர் விட்டொழிக்க வேண்டும். ஜெயலலிதாவை எல்லோரும் அம்மா என்று அழைத்தார்கள், அதனால் என்னை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று இவர் சொல்வது வேடிக்கையாக உள்ளது. எந்த பெண்களையும் அம்மா என்று அழைத்து விடலாம், ஆனால் அப்பா என்று எல்லா ஆண்களையும் அழைத்து விட முடியுமா? அப்பா என்றால் அது ஒருவர் மட்டும்தான். அதனால் இது போன்ற ஆசைகளுக்காக mk.stalin அலையக்கூடாது. அப்படி தன்னை அனைவரும் அழைக்க வேண்டும் என்று அவர் திமுகவினருக்கு ஆர்டர் போடுவது அசிங்கமாக உள்ளது என்றும் annamalai மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அடுத்த செய்தி. mk.stalin ஒரு கேவலமான முதலமைச்சர், மனித புனிதரை போன்று டிராமா செய்கிறார். ஆதாரத்துடன் annamalai கொடுத்த அட்டாக்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்ப்பது போன்று மிகப்பெரிய நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரை மத்திய அரசின் நிதியை பெற வேண்டும் என்றால் எப்படி வேண்டுமானாலும் பல்டி அடித்துக் கொண்டே இருப்பார் என்பதைத்தான் மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் கொண்டு வர தாங்கள் ஆர்வமாக இருப்பதாக மத்திய அரசுக்கு இவர்கள் எழுதியிருக்கும் கடிதம் உறுதிப்படுத்துகிறது. இந்த கடிதத்தை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிடுவதற்கு முன்பு அப்படி எந்த ஒப்பந்தத்திலும் நாங்கள் கையெழுத்து போடுவதாக சொல்லவில்லை என்று கூறி வந்த கனிமொழி உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் அந்த கடிதத்தை அவர் வெளியிட்ட பிறகு நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை என்று கூறுவது திமுகவை போன்று ஒரு மோசமான கட்சி இந்த நாட்டிலேயே இல்லை என்பதைத்தான் வெளிப்படுத்துகிறது என்று கூறியுள்ள பாஜக தலைவர் annamalai, முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய அரசின் திட்டங்களை ஏற்பதற்கு மறுப்பார். ஆனால் அதற்கான நிதியை வாங்குவதற்கு அலைந்து கொண்டிருப்பார். அதனால்தான் பி எம் ஸ்ரீ திட்டம் பள்ளிகளில் வருவதற்கான ஒப்பந்தத்தில் தாங்கள் கையெழுத்து போட ஆர்வமாக இருப்பதாக மத்திய அரசுக்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடப்படும் என்று அந்த கடிதத்தில் கூறியிருப்பவர்கள் அதற்கு முந்தைய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வி ஆண்டுக்கான தவணை நிதியை உடனே அனுப்புமாறு அதில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில்தான் மத்திய அரசு அப்போதிலிருந்தே மும்மொழி கல்விக் கொள்கைக்கான நிதியை வழங்கி வந்திருக்கிறார்கள். ஆனால் அதை கூட இப்போது மு க ஸ்டாலின் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பொய்யான பரப்புரை செய்து வருகிறார். இதுவரை கொடுத்து வந்தவர்கள் இப்போது திடீரென்று நிறுத்துவது ஏன் என்று கேள்வி கேட்கிறார். நீங்கள் கடிதம் மூலம் கொடுத்த இந்த வாக்குறுதியை கருத்தில் கொண்டுதான் முன்கூட்டியே இதற்கான நிதியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நீங்கள் எழுதிய கடிதத்தையே அவர் ஆதாரமாக வெளியிட்ட பிறகும் நாங்கள் அப்படி ஒரு கடிதமே எழுதவில்லை என்பது போன்று நீங்கள் பேசுவதை விட ஒரு மோசமான அரசியலை யாருமே செய்ய முடியாது என்று கூறியுள்ள annamalai, கடந்த அறுபது ஆண்டுகால திமுக ஹிந்தி எதிர்ப்பு என்பதின் பேரில் ஓட்டி வந்த ரீல் மொத்தமும் தற்போது அறுந்து போய்விட்டது. அது இனிமேல் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது. இவ்வளவு தெளிவாக ஒரு கடிதத்தை மத்திய அரசுக்கு அனுப்பிவிட்டு இல்லை என்று தமிழ்நாட்டில் உள்ள மு க ஸ்டாலினும் மக்களவையில் திமுக எம்பிகளும் பேசுவதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி தங்களது சீக்ரெட் அரசியல் அம்பலமான பிறகும் இவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்கள் என்றால் திமுகவினர் எப்படிப்பட்ட கேடுகட்ட அரசியல்வாதிகள் என்பதை அனைவருமே தெரிந்து கொள்ளலாம் என்று annamalai ஆவேசமாக தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, பாஜக புள்ளிகளை நாற்பத்தி ஐந்து நிமிடம் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, பரபரக்கும் தமிழக அரசியல் களம். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். என்றாலும் தற்போது அதிமுக கூட்டணிக்கு எந்த புதிய கட்சிகளும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதால் மீண்டும் பாஜக பக்கம் திரும்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கான முன்னோட்டமாகத்தான் கோவையில் அமித்ஷாவை சந்தித்து பேசினார் எஸ் பி வேலுமணி. அதோடு செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொடி பிடித்து வருகிறார். அதன் எதிரொலியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி, annamalai ஆகிய இருவருமே எங்களுக்கு ஒரே அரசியல் எதிரி திமுக தான் என்று வெளிப்படையாகவே கூற தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் எஸ் பி வேலுமணியின் மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு திரும்பிய போது கோவை விமான நிலையத்தில் பாஜகவின் முன்னாள் தலைவரும் மகாராஷ்டிரா ஆளுநருமான சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் ஆகியோருடன் நாற்பத்தைந்து நிமிடங்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சந்திப்பின் போது அவர்கள் கூட்டணி குறித்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், நேற்றைய தினம் கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி டீல் முடிவுக்கு வந்துவிட்டது. என்றாலும் அதை வெளிப்படையாக அறிவிக்காமல் டிசம்பர் மாதத்திற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்குவோம் என்று கூறுகிறார்கள். அதோடு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக தலைவர் annamalai இடையூறாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அவர் அதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்து விடுவதால் எந்தவித சலசலப்பும் இன்றி அதிமுக பாஜக கூட்டணி ஒப்பந்தம் விரைவில் டெல்லி மேலிடத்தில் உறுதி செய்யப்படும் என்று அதிமுக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு வந்தால் எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு என்பதில் பாஜக பாமக கட்சிகள் உறுதியாக இருப்பதால் அந்த கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் பங்கு கொடுப்பது பற்றியும் அதிமுக ஆலோசித்து வருகிறது. அதோடு அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறுகிறார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் annamalai, அன்புமணி ஆகியோர் துணை முதல்வராக வருவதற்கு வாய்ப்பு இருப்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, மத்திய அரசிடத்தில் புதிய கல்விக் கொள்கைக்கான நிதியை வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த கொள்கையை தாங்கள் ஆதரிப்பதாக கடிதம் மூலம் ஒப்புதல் கொடுத்துவிட்டு கடந்த இரண்டு ஆட்களாக அதற்கான நிதியை மு க ஸ்டாலின் வாங்கி வந்திருப்பது. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிய நிலையில் கோவை விமான நிலையத்தில் சி பி ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரை சந்தித்து நாற்பத்தஞ்சு நிமிடம் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.